Tube Tamil வணக்கம். கதை முடிந்தது. டமாஸ்கஸிற்குள் HTS படைப்பிரிவினர் நுழைந்து விட்டார்கள். சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து அவர்களுடைய படைப்பிரிவினுடைய தலைவர் உரையாற்றி இருக்கின்றார். சிரியாவினுடைய சிறை கொட்டடிகளில், பிரம்மாண்டமான இராணுவ சிறை கொட்டடிகளில் சிறை கைதிகளாக வைத்திருந்த அத்தனை பேரும் இப்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சிரிய அதிபரினுடைய கையாட்களாக இருந்தவரும் ஆசாட் குடும்ப உறுப்பினர்களும் இப்பொழுது தப்பி ஓடிவிட்டார்கள். இதுவரை காலமும் சிரியாவிற்குள் நுழைய முடியாமல் 14 வருடங்களாக வெளியிடங்களில் இருந்தவர்கள், சிறப்பாக லெபனானில் இருந்த சிரிய மக்கள் லெபனானில் இருந்து இப்பொழுது சிரியா நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். சிரிய அகதிகள் துருக்கியில் பெரும் கொண்டாட்டங்களை நடத்தி கொடிகளுடன் நடனமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல மற்ற நாடுகளிலும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 53 வருட காலங்களாக சிரியாவினுடைய சர்வாதிகார ஆட்சியானது முடிவிற்கு வந்து புதியதொரு காலம் உருவாகி இருக்கின்றது. இதை மக்கள் வெளிநாடுகளில் இருந்து வரவேற்றிருக்கின்றார்கள். தங்களுடைய நாட்டிற்கு திரும்ப முடியாதிருந்த அவலம் முடிவிற்கு வந்துவிட்டதாக மக்கள் எங்கும் கூறுவதை காண முடிகின்றது. சிரியா விழுந்ததை தொடர்ந்து சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் இருக்கின்ற ஈரானினுடைய தூதராலயத்திற்கு உள்ளே ஆயுததாரிகள் அலை அலையென பாய்ந்திருக்கின்றார்கள். அங்கு யாரும் இருப்பதற்கு நியாயமில்லை. ஆனால் தூதராலய கட்டிடம் தப்புமா என்பது தெரியவில்லை. ஆசாட்டினுடைய கொடிகள், பதாதைகள் எல்லா இடங்களிலும் கிழித்து வீசப்பட்டு மக்கள் கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 21 வருட அதிகாரத்தை இழந்த ஆசாட் அரபு எமிரேட்ஸில் இருக்கின்றார் என்று கூறப்பட்டாலும் உண்மை அது அல்ல என்றும் அவர் எங்கிருக்கின்றார் என்று தெரியவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் அவர் குடும்பத்தினருடன் ரஷ்யாவினுடைய விமான படைத்தளம் வந்ததாக முதல் கட்ட செய்திகள் கூறுகின்றன. இந்த இடத்தில் HTS ஆயுததாரிகள் சிரியாவில் ஒரு தற்காலிக அரசு அமைக்கப்படும் என்றும் இந்த தற்காலிக அரசினுடைய பிரதமராக முன்னாள் சிரியாவினுடைய பிரதமராக இருந்த முகமது அல் ஜலாலி நியமிக்கப்படுவார் என்றும் முதல் கட்ட தகவல்கள் கூறுகின்றன. இவர் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டுடன் நேற்று மாலை வரை தொலைபேசியில் பேசியதாகவும் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற குர்டிஸ்தானியர்கள் வடபுல சிரியாவை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இவர்கள் ஜனநாயகம் மலரும் என்றும் சர்வாதிகார ஆட்சி ஒன்றை நடத்த மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹயத் டக்கிட் அல் சாம் படைப்பிரிவினர் இப்பொழுது சிரியாவினுடைய சுதந்திர சதுக்கம் என்று கூறப்படுகின்ற யூ மயாட் பிளேஸில் நின்று உரையாற்றி இருக்கின்றார்கள். சிரிய அதிபர் ஆசாட்டினால் நயவஞ்சகமாக பிடித்து செல்லப்பட்டு சிறை கொட்டடியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய இராணுவ சிறை கொட்டடி இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. 54 வருட சர்வாதிகார ஆட்சி துடைத்தறியப்பட்டு இருப்பது அந்த நாட்டில் மகிழ்ச்சி வெள்ளமாக பாய்ந்திருக்கின்றது. இதுபோல ஈரானுக்குள் வருமா, ஈராக்கிற்குள் வருமா என்பது கூட நேற்றைய அச்சமாக இருக்கின்றது. HTS படைப்பிரிவினர் சாதாரணமானவர்கள் அல்ல.
இவர்களிடம் 30,000 படைகள் உள்ளன. இவர்களே சிரியாவிற்குள் இறங்கி இருக்கின்றார்கள். இவர்களுடைய தாக்குதலுக்கான நிதியையும் ஆயுதங்களையும் வழங்கியது துருக்கி என்று இப்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. துருக்கிய அதிபரே பஷார் அல் ஆசாட்டை விரட்டி அடிப்பதற்கான வேலையை செய்திருக்கின்றார் என்பதும் இதுவரையான தகவலாகும். துருக்கி நேட்டோவில் இருக்கின்றது, நேட்டோ அமெரிக்காவிடம் இருக்கின்றது, அமெரிக்க படைகள் சிரியாவில் இருக்கின்றது என்பதும் இப்பொழுது அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்ற HTS படைப்பிரிவினர் ஜனநாயக முறை ஒன்றை கொண்டு வர இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். துருக்கியே இதற்கு பச்சை விளக்கு காட்டியதாகவும் சிரியாவிலிருந்து 6.6 மில்லியன் மக்கள் புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றார்கள், இனி அவர்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பலாம் என்றும் தெரிவித்தார். அலாவிசம் என்கின்ற இஸ்லாமிய கொள்கையை கடைபிடித்த ஆசாட் சியா முஸ்லிம்களுடன் நெருங்கிய தொடர்புடையவராக இருந்தார். ஆனால் இப்பொழுது வந்திருப்பவர்கள் HTS al Qaeda IS உடன் தொடர்புடைய சுனி முஸ்லிம் படைப்பிரிவினர் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த HTS என்கின்ற படைப்பிரிவு 2012ஆம் ஆண்டு அல் நசுரா என்கின்ற படைப்பிரிவில் இருந்து பிரிந்த கிளை பிரிவாகும். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது ஒரு நரக குழி என்றும் இதை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். சிரிய அதிபர் ஆசாட்டிற்கு ஏற்பட்ட அவல நிலைக்கு ரஷ்யா தான் காரணம், ரஷ்யா தான் காரணம், ரஷ்யா தான் காரணம் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யர்கள் உக்ரைனில் நடத்திய போரில் பெருந்தொகையான படையினரை இழந்து கண்டமிச்சம் எதுவும் இல்லை என்றும் 6 லட்சம் பேர் வரை இறந்தும் மரணித்தும் இருக்கின்றார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கண்டித்திருக்கின்றார். சிரிய அதிபர் ஆசாட் ஈரான், ரஷ்யா உள்ளிட அவருக்கு ஆதரவு செலுத்திய அனைவரினாலும் கைவிடப்பட்ட நிலையால் தான் இந்த அவலமான நிலையை அடைந்திருக்கின்றார். ஆசாட் சிரியாவில் நடைபெற்ற உள்நாட்டு போர் ஓரளவிற்கு முடிவிற்கு கொண்டு வந்த பின்னர் தன்னுடைய படைகளை பலப்படுத்த தவறியது அவர் இழைத்த தவறாகும். ரஷ்யாவும் ஈரானும் இதை சரியான முறையில் வழிகாட்டி சிரியாவை மேம்படுத்த தவறியதும் அவர்களுடைய இழப்பிற்கு காரணமாகும். ரஷ்யாவிற்கு இது மிகப்பெரிய இழப்பு என்று கூறப்படுகின்றது. மத்திய கிழக்கில் இருந்த ஒரே ஒரு பெரிய முகாம் சிரியா தான். அதை ரஷ்யர்கள் இழந்து விட்டார்கள். இது ரஷ்யர்களுக்கு மிக மிக பெரிய பின்னடைவு என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஐநாவுடைய அதிகாரிகள் குழுவினர் இப்பொழுது சிரியாவிற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவில் இனி ஜனநாயக ஆட்சி மலருமா, மக்கள் அமைதியாக வாழ முடியுமா, இல்லை மேலும் ஒரு யுத்தம் வருமா என்பது கேள்வி. ஏனென்றால் பல ஆயுத குழுக்கள் நிற்கின்ற காரணத்தினால் இனி அவர்களுக்குள் ஒரு மோதல் வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எப்படி தலபான்களுக்கு எதிராக இன்னொரு அணி மோதலில் ஈடுபட்டதோ அது போன்ற அபாயங்களும் வரலாம். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? மிக மோசமான தருணம் தான். இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.